ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னா, பசங்களுக்கு சளி ஓவராக இருக்குது, அதனால் வேண்டி கஷாயம் போடலான்ட்டு. இங்கே பாருங்கள், ஓமவல்லி இலை. அடுத்து என்ன பறிக்க போகிறேன்றதை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அடுத்து துளசி. துளசி பறிச்சுக்கலாம். துளசி பறிச்சுக்கலாமா? ஓகே, துளசி பறிச்சாச்சு. அடுத்து வாங்க தோட்டத்துக்கு அந்த பக்கம். இது வந்து காம்பவுண்டுக்குள்ளே வச்சுருக்கேன். அடுத்து வந்து தோட்டத்துக்கு வெளியில் அந்த பக்கம் வந்து நம்ம பிளாட் இருக்குது. அதில் போய் என்னென்ன இலையெல்லாம் பறிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்க பாருங்கள், பச்சை இலை இருக்குதுல, அதை கொஞ்சம் பறிச்சுக்கலாம். பாருங்கள், குட்டி குட்டியாக பச்சை இலையெல்லாம் நிறையா இருக்கு இல்லையா, அதை பறித்து கஷாயத்துக்கு போட்டுக்கலாம். இது வந்து நல்ல மருத்துவ குணம் உள்ள பச்சலை. பார்த்தீங்களா? முருங்கை இலை பறிச்சாச்சு. பறிச்சுட்டு அடுத்து போய் நம்ம கஷாயம் போட ஆரம்பிச்சிடலாம். சரியா? பாருங்கள், முருங்கை இலை பறிச்சிட்டேன். அடுத்து போய் நம்ம கஷாயத்தை போடுறதுக்கு ரெடி பண்ணலாம். ஓகே வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கஷாயம் போட்டுட்டு கஷாயத்தில் வந்து என்னென்னலாம் போட்டிருக்கேன் அப்படின்றத அந்த கஷாயத்தை காமிக்கிறேன். ஓகே பாய். பாருங்கள், நம்ம தோட்டம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மழை பயங்கரமாக பெஞ்சிட்ருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay bye.